ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த கிராஸ் டிவி நேயர்கள், யூடியூப் சேனல் வழியாய் பார்க்கிற அனைத்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் அருமையான வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்களை சியோனிலிருந்து அதிகமாய் ஆசீர்வதித்து காப்பாராக. அருமையான பிள்ளைகளே, இது உங்கள் சமாதானத்தின் நேரம். எங்களுடைய திருச்சபையின் மூலமாய் ஒவ்வொரு வாரமும் மாலை நேரத்தில் அருமையான ஸ்தோத்திரம், அமேன், சமாதானத்தின் நேரம், தேவனுடைய வார்த்தை வருகிறது. அநேகர் பார்க்கிறீர்கள். அமேன். ஒரு சிலர் ஜெபிக்கும்படியாக கேட்கிறார்கள். ஜெபிக்கிற அமேன் கேட்கிற ஒவ்வொருவருக்காக அமேன் நான் ஜெபிக்கிறேன். சபையிலையும் சொல்லி அமேன் ஜெபிக்க கேட்கிற மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை. ஒருவேளை ஸ்தோத்திரம், தொடர்ந்து தர்மையான தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் பாருங்கள். நம்முடைய கிராஸ் டிவியில பாருங்க. இல்லைன்னா SHALOM AG ஆமென் CHURCH Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் ஆமென் தேவனுடைய வார்த்தை வரும், பாருங்கள். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் கடந்து போகவில்லை என்று சொன்னால் எங்களுடைய ஆலயத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்க உங்களை அன்போடு கூட வாழ்த்தி ஆமென் வரவேற்கிறோம். இந்த தேவனுடைய வார்த்தைக்கு பிறவாக எங்க ஆலயத்தினுடைய ஆராதனை விவரங்கள் வரும். அதை பார்த்து ஸ்தோத்திரம் கடந்து வரலாம். என்னோடு கூட நீங்க ஜெபிப்பதற்காக ஆலோசனைக்காக நீங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக சங்கீதம் 123 அதனுடைய 1வது வசனத்தை வாசிக்கிறேன். பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்தில் என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும். ஸ்தோத்திரம். பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்தில் என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஸ்தோத்திரம். சுருக்கமா சொன்ன ஆண்டவரே, என் தேவைக்காக உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன். என் தேவைக்காக என் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. எப்படி நோக்குதான் பாருங்க. இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான் கைகளை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரரின் கண்கள் தன் எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கும். உம்மையே நோக்கி கூப்பிடுகிறேன். ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கருமையான மாலை நேரத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், அல்லது உங்கள் கண்களை அவரிடத்தில் ஏறெடுங்கள். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அநேக நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில தேவைகள் நிறைய. அவர் எவ்வளவு எப்பேற்பட்ட மனுஷனாயிருந்தாலும் அமேன், ஆபத்து, பிரச்சனை, நெருக்கமான நேரங்கள் எல்லாருக்கும் வருவது உண்மையே. அருமையான பிள்ளைகளே, அப்பொழுது நம்முடைய கண்கள் அவர் சமூகத்திலும் ஏறெடுக்க நான் எப்போதும் ஆயத்தமாய் இருப்போம். நம்மளுக்கு பிரச்சனைகளும் அமேன் தேவைகளும் பலவிதமான சோதனை நேரத்துல தான் நம்ம சில நேரங்கள்ல ஆண்டவரை விட்டுட்டு ஸ்தோத்திரம் மற்ற காரியத்தை நோக்கி நாம் கடந்து போகிறோம். உலகத்தில் ஒரு பழமொழி இப்படி சொல்லுவாங்க, பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாரு என்பதாக சொல்லுவாங்க. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஆனால் இங்க நம்முடைய பரிசுத்தவான்களோட ஒவ்வொரு அனுபவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் எப்போதும் தேவைக்காக ஆண்டவரே நோக்கி இருந்தாங்க. அதான் ஸ்தோத்திரம். நாம் ஆண்டவரை நோக்கி இருக்கும்போது, அவரை நோக்கி கூப்பிடும் போது வேதம் சொல்லுகிறது. ஒரு சில வசனத்தை மாத்திரம் நான் சொல்லுகிறேனே. யோபு 38:41 இப்படி சொல்றாரு, காக்கை குஞ்சிக்கும் இறங்குகிற தேவன், கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் இறங்குகிற தேவனா. ஸ்தோத்திரம். பாருங்க, அவன் நோக்கி காக்கை குஞ்சு கூப்பிடுது, இரக்கம் பாராட்டுகிற நல்ல தேவனாய் இருக்கிறாரே. சங்கீதம் 9:2 சிறுமைப்பட்டவர்கள் ஸ்தோத்திரம் கூப்பிடும் போது அவர் மறக்க மாட்டார். சிறுமைப்பட்டவர்கள் கூப்பிடுதல் ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். ஏழை சங்கீதக்காரன் 34:7 சொல்றாரு, அம்மா இந்த ஏழை கூப்பிட்டான். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அருமையான பிள்ளைகளை கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் இறங்குகிறவர், எளிமையானவர்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவர், சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை அவர் கூப்பிடுதலை அல்லல் தட்டாத தேவன், நீதிமான் கூப்பிடும் போது நிச்சயமாய் பதில் கொடுக்கிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். உண்ண உணவு, உடுக்க உடை, எல்லாவித ஆசீர்வாதத்தையும் தேவன் கொடுக்கிறார். எல்லாருக்கும் தேவன் காற்றை பொதுவாய் வைத்திருக்கிறார். ஆண்டவர் நல்லவர். மலையை பொதுவா வைத்திருக்க எல்லா ஆசீர்வாதத்தையும் பொதுவா வச்சிருக்கிறாரே. அப்புறம் கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகள் நீங்களும் நானும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டா அவர் பதில் கொடுக்காம இருப்பாரா? நிச்சயமா தேவன் பதில் கொடுப்பார். அவருக்குன்னு ஒரு வேலை இருக்கு. நான் எப்பவும் சொல்வேன், பரிசுத்தவான்கள் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான். அருமையான கர்த்தர் பிள்ளைகள், நமக்குன்னு ஒரு நேரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த நேரத்துல நான் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிற எல்லா காரியத்துக்கும் நிச்சயமாய் ஆண்டவர் பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கு. அவசரப்படுறோம், ஆமே சீக்கிரமா நடந்துராதா, ஸ்தோத்திரம், இந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு இப்படி செஞ்சிட மாட்டாரா, அவருக்கே நம்ம ஐடியா கொடுக்க, இதை இப்படி செஞ்சிருங்கப்பா, அதை அப்படி இல்லை. பிள்ளைகளை அதினதின் காலத்துல நமக்குன்னு வைத்த ஆசீர்வாதத்தை தருவார். அருமையான பிள்ளைகளை, எப்போதும் நம்முடைய போதக பிதாக்கள், நம்முடைய பரிசுத்தவான்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம், நம்ம ஜெபம் தேவ சமூகத்தில் நிச்சயமாய் கேட்கப்படும். அவர் பேரே ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர்.
யோசித்து பாருங்க, எத்தனையோ ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார் அல்லவா? பல நெருக்கத்துல போன் பண்ணுவாங்க. சில குடும்பங்களை சந்திக்கும் போது சில நெருக்கமான தேவைகளுக்காக பேசும்பொழுது நான் சொல்லுவேன், உங்களுக்கு இதுக்கு முன்னால வரைக்கும் எத்தனையோ நன்மை ஆண்டு செஞ்சிருக்கிறார்ல, ஸ்தோத்திரம். ஆமா, இந்த உதவி நிச்சயமா அவர் செய்வார், நீங்க சோர்ந்து போகாதீங்கன்னு சொல்லி தேய்ச்சி இருக்கிறார். அருமை பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். நீங்களும் அமேன் ஜெபத்திற்காக தேவ சமூகத்துல காத்திருங்கன்னு சொல்லி உற்சாகப்படுத்துறேன். உன் கண்கள் எப்போது அவர் நோக்கி பார்க்க, எந்த காரியமானாலும் ஆண்டவருக்கு மகிமை. நெருக்கமான நேரங்கள், நெருக்கமான நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது எப்போது அவர் நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லியிருக்கிறார்ல, ஆபத்து காலத்துல அவர் நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். ஸ்தோத்திரம். ஆபத்து வரும்போது அமை ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க, விடுவிக்கிற தேவன் சொல்லியிருக்கிறார். துயரப்படுகிற நேரங்கள்ல, துயரங்கள் நம்மை சூழ்ந்து வருகிற நேரங்கள்ல நம்ம அவரே நோக்கி கூப்பிடுவோம். இருதயம் நொய்ந்து போய் சோர்ந்து போய் அமேன் ஸ்தோத்திரம் இருக்கும் பொழுது அவர் நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். பாருங்க, என்னுடைய நண்பர் ஒரு போதகர், ஸ்தோத்திரம், அவருடைய வாழ்க்கையில அவர் நெருக்கம் வந்த ஒரு நெருக்கத்தை ஒரு பேரை சொல்ல நான் ஸ்தோத்திரம் விருப்பப்படலை. ரொம்ப நெருக்கமான நண்பர், ஊழியக்காரர். அவர் ஒரு கிராமத்துல ஒரு ஸ்தோத்திரம் ஊழியம் செய்கிறார். ஒரு வாடகை வீட்டுல குடியிருந்தார். வீட்டுக்காரங்க திடீரென்று சொல்லி, நீங்க வீடை குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளாக வீடை காலி பண்ண வேண்டும் என்பதா. ஏன்னா அந்த கிராமத்துல அந்த ஊர்ல வீடு கிடைப்பது, போதகர்களுக்கு வீடு கிடைப்பது ரொம்ப அரிதான காரியம். ஸ்தோத்திரம். நல்ல விஸ்தாரமான நல்ல வீடு, வாடகை நல்ல நல்ல ஸ்தோத்திரம் கொடுத்து கொஞ்சம் இருந்தார். அவன் என்ன நினைச்சாருன்னு தெரியல, யாரோ ஒரு தூண்டி விட்டாங்களான்னு தெரியல. ஸ்தோத்திரம். ஆனா திடீரென்று வந்து வீடை காலி பண்ணணும், குறிப்பிட்ட மாதம் தருகிறேன், அதற்குள்ளாக நீங்க வீடை காலி பண்ணிட்டு போயிருங்க. அது ஆலயத்திற்கு பக்கத்துல அந்த வீடு வேற. உடனே இவருக்கு செய்வதறியா திகைத்து கொண்டிருந்த நேரம் அமேன் ஸ்தோத்திரம் தொடர்பு கொள்ளும் போது சொன்னார், வீடை காலி பண்ணு சொல்லிட்டாங்க, நான் என்ன செய்யலாம்? நான் ஜெபம் பண்ணுவோம், கண்டிப்பா நடத்தின ஆண்டவர் நடத்துவார். ஆனா விசுவாசத்தை விடல. அமீன் ஜெபம் பண்ணி வீடு பார்க்கலாமா யோசிக்கும் போது திடீர்னு ஐடியா, வீட்டுக்கு மேல சர்ச்சுக்கு மேலேயே ஒரு வீடு எடுப்போமே. ஆனா அந்த வீடு எடுக்கிற அளவுக்கு அவர்கிட்ட பணம் கிடையாது. ஒரு வீடு எடுக்கணும்னா எவ்வளவோ ஸ்தோத்திரம் பல சில லட்சங்கள் ஆகும். ஆனாலும் விசுவாசத்தோடு அமேன் ஸ்தோத்திரம் நானும் உற்சாகப்படுத்தினேன், ஜெபத்தோடு ஆரம்பிங்க, கர்த்தர் நிச்சயமா உதவி செய்வார். இந்த நெருக்கத்தை கர்த்தர் ஏதோ ஒரு நோக்கத்தில் அனுமதிச்சிருக்கிறார். விசுவாசத்தோடு ஆரம்பித்தாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்ட. வேகமா அந்த வேலையை செய்து முடித்தாங்க. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளாகவே அமேன் ஸ்தோத்திரம், அமேன் சரியா, அமேன் ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் நடத்தி பண தேவையெல்லாம் சந்தித்து ஆலயத்திற்கு மேலேயே வீடு கட்டி அந்த வாடகை வீடை காலி பண்ணி வந்து அவர் சொன்ன வார்த்தை, கர்த்தர் இந்த நெருக்கத்தை மட்டும் என் வாழ்க்கையில அனுமதிக்கலைன்னு சொன்னா நான் அந்த சொந்த வீட்டுக்கு வந்திருக்க மாட்டேன்.
பிள்ளைகளே, யுத்தம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு விரோதமா நெருக்கமான காரியம், ஒருவேளை வீட்டுக்காரங்க உங்களோட துரத்துறாங்களா, இல்ல வேலையிலிருந்து ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்களா, ஏதோ ஒரு காரியம் சொல்ற சாமின்னு சொல்றாங்களா, ஸ்தோத்திரம், தேவ சமுதிர காத்துருங்க. ஆண்டவர் நல்லவர். நான் உபத்திரவப்பட்டு, தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, அந்த மனுஷனை காலி பண்ண சொல்லலன்னு சொன்னா அவர் இன்னைக்கு அதே வாடகை வீட்டில் தான் இருந்திருப்பார். பல ஆயிரங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. வீடு கட்டணும்னு என்ன வந்திருக்கவே வந்திருக்காது. ஆனால் ஒரு நெருக்க வரும்போது கர்த்தர் விசாலத்துல கொண்டு போய் வைத்தார். ஆமென். பிள்ளைகளே, உங்கள் இருதயம் தொய்ந்து போகும் பொழுது, ஆபத்து கிட்டி வரும் பொழுது, பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஆமென் மரணத்திலும் வியாதி நெருக்க வரும்போது ஆண்டவர் முகத்தை நோக்கி பாருங்கள். அலசடிப்படாதீங்க. அங்க போகணும் இங்க போகணும், ஊழியக்கார ஜெபிக்க கேளுங்க. ஆனா முழங்கால் படியிட்டு ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. ஏன்னா என் ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்கிற நல்ல தேவன். என் நாமத்தில் எதை கேட்டாலும் செய்வேன் சொல்லியிருக்கிறார்ல. நம்ம ஜெபத்துக்கு ஆம் என்று பதில் கொடுக்கிற தேவன். ஸ்தோத்திரம். எப்படிலாம் பதில் வருது அருமையான பிள்ளை. எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் ஆமென் சொல்லுவது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கேட்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் தருவதில்லை. நான் தேவனுடைய வார்த்தை கொடுக்கும்போது ஸ்தோத்திரம் இப்படி யோசிக்கிறேன். ஆண்டவனால எனக்கு 2 பெண் பிள்ளைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். முதல் பிள்ளை, ஆமென் ஸ்தோத்திரம், பிறக்கும் போது நான் ஜெபம், ஆண்டவரே எனக்கு முதல் பிள்ளை ஒரு பெண் பிள்ளையா பிறந்தா நல்லா இருக்கும் ஆண்டவரேன்னு சொல்லி நான் தேவ சமூகத்துல எங்க பாஸ்டரும் ஜெபிக்கும் போது கேட்டப்போ சொன்னேன், எனக்கு முதல் பிள்ளை பெண் பிள்ளையா வந்தா நல்லா இருக்கும். என் மனசுல அப்படி ஒரு ஆசை. ஆண்டு அப்படியே ஆசையை நிறைவேற்றி ஒரு பெண் பிள்ளையை கொடுத்தார். ரெண்டாவது ஸ்தோத்திரம், ரெண்டாவது பிள்ளை நான் ஆம்பளை பிள்ளைக்கா ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ரெண்டாவது ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுத்தா ஒரு பெண் ஒரு ஆண் நல்லா இருக்குமே. ஆனா ரெண்டாவது ஆண்டவர் எனக்கு பெண் தான் கொடுத்தார். ஸ்தோத்திரம். ஆரம்பத்துல கொஞ்சம் ஐயோ என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கலையோங்கிற மாதிரி இருந்துச்சு. பிள்ளைகளை தேவனின் வாழ்க்கையில தந்த ஆசீர்வாதத்துக்காக நான் கர்த்தரை மகிமைப்ப. அவருக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணும், பின்னாட்களை யார் உதவியா இருப்பாங்க, என்ன நன்மை வேணும் அவருக்கு. இது நம்ம மனதோ நம்முடைய சிந்தனைகளோ அவன் குறைந்தது தான். தேவன் நல்லவர். உங்களுக்கு ஒரு வேலை நீங்க ஜெபித்தும் வேற ஒரு காரியத்தை கர்த்தர் செஞ்சிருப்பார்னா அதை சந்தோஷமா அவன் பெற்றுக்கொள்ளுங்கள். பிள்ளைகளை முறுமுறுக்காதீங்க. ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நம்ம ஜெபிக்கிறதுக்கு அப்படியே பதிலை கொடுக்க முடியும். இல்லைன்னா சில நேரம் தரவே மாட்டேன். சில காரியத்தை ஆண்டவரை கேட்டு பாருங்க. ஆண்டவருக்கு சம்பந்தம் இல்லைன்னா நம்மளுக்கு கொடுக்கணும் அவர் மனசுல வைக்கலாம், நம்மளுக்கு கொடுக்கவே மாட்டார், கொடுக்கவே மாட்டார். பிள்ளைகளை, மூணாவது நம்ம ஜெபம் பண்ணும் போது அவன் தாமதமா வெயிட் பண்ணு அப்படிங்கிற பதில கூட கொடுக்க, தாமதமா கொஞ்சம் காத்துரு மகனே. ஆமென். தாவீது ஜெபம் பண்ணும் போது ஸ்தோத்திரம் காத்திருக்க வச்சார். அவரே சொல்லுகிறார், ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிற, ஏன் திகைக்கிற? கர்த்தர் நோக்கி காத்திரு, காத்திருங்க, காத்திருக்க வைப்பார். காத்திருக்க காத்திருக்க பலத்த ஆசீர்வாதம். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உயிரே எழும்புவார்களாம். நான் உண்மையா சொல்றேன், ஆண்டவருக்கு காத்திருக்கிறதுனால, ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிறதுனால அது ஒரு நாளும் நான் வெட்கப்பட்டு போக மாட்டோம். அதனால எந்த ஒரு குறைவும் நமக்கு வர போறது இல்லை. ஆசீர்வாதமும் மேன்மை தான் வரும் பிள்ளைகளே. எனவே சோர்ந்து போகாதீங்க. நாலாவது ஜெபத்துக்கு இல்லை என்கிற ஒரு பதிலையும் தேவன் தருகிறார். ஆம் என்று அப்படியே செய்கிறார். வெயிட் பண்ணவும் சொல்லுகிறார். வேற ஒரு பதிலை தேவன் தரவும் செய்கிறார். அதே நேரத்தில் இல்லைன்னு சொல்லிடுறார். தரமாட்டேன்பா, அம்மே காத்திருந்தாலும் சில காரியத்தை செய்ய முடியாது பிள்ளைகளே. ஆனாலும் என் ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். எரேமியா 33:3, என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து உனக்கு அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்கள் செய்வேன். ஆண்டவர் மேலேயே நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது, அல்லது என் கண்கள் ஆண்டவரே நோக்கி இருக்குமா இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் எனக்கு என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஸ்தோத்திர, பெரிய காரியங்களை செய்கிறார். இந்த ஏழை கூப்பிட்டான், ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். பாருங்க என்ன பதில் கொடுக்கிறார். அங்க அழகாக சொல்லுகிறார், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய, இது எப்படி நடந்தது? ஸ்தோத்திரம். நான் என் வாழ்க்கையில இந்த சம்பவத்தை நான் மறக்கவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட பண தேவை என் வாழ்க்கையில வந்துச்சு. ஸ்தோத்திரம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக, ஆண்டவருக்கு மகிமை. அப்போ ஸ்தோத்திரம், தெரிந்த ஒரு நபர், கொஞ்சம் வசதி உள்ள நபர்கிட்ட போய் என் பண தேவை சொல்லி எப்படியாவது அப்போ அந்த ஆலயத்தினுடைய சின்ன வேலைகள் நடந்து கொண்டிருக்கு, அந்த நேரத்தில் கண்டிப்பா கொடுத்தாக வேண்டிய நேரங்கள். ஸ்தோத்திரம். அவர்கிட்ட போய் அவரு இந்தா தாரேன், அமேன், தாரேன்னு சொல்லல, தருவேன்னு சொல்லல, பார்க்கலாம் அப்படின்னார். அமேன், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. அருமையான பிள்ளைகளே, சில நேரங்கள்ல நம்ம உதவிக்காக சில நபர்களை நாடுகிறோம். அவர்கள் அவங்களுக்கு அவங்களால முடியாம போயிடலாம். சில நேரத்துல கொடுக்க மனசு இல்லாம கூட போயிடலாம். கொடுத்தா திரும்ப கொடுப்பாங்களோங்க எண்ணம் இல்லாம போயிடலாம். நன்மைக்கு தான். நான் ஒருவேளை நான் வருத்தப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், ஆனாலும் என் ஆண்டவர் கைவிடலை. ஸ்தோத்திரம். நான் கேட்ட அந்த அப்படியே தொகையை எங்க விசுவாசிகளையே அமேன் ஸ்தோத்திர காணிக்கையாய் அமேன் ஆண்டவர் கொடுக்க வச்சார். இதே போல ஒரு சில சம்பவங்கள் என் வாழ்க்கையில் நடந்தது உண்டு. பிள்ளைகளே, இதே மாதிரி எத்தனையோ காரியங்களை பார்க்கிற உங்க வாழ்க்கை நடந்திருக்கலாம். நீங்க உங்களுக்குன்னு வருகிற நெருக்கமான நேரங்கள்ல, உங்களுக்குன்னு வருகிற துயரமான நேரங்கள்ல, பண கஷ்டமான நேரங்கள்ல, வியாதிகளும் போராட்டம் வர்ற நேரத்துல முழங்கால் படியிட்டு அப்பாவை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. மனுஷன் நோக்கி பார்த்தேன், இரு ஸ்தோத்திரம், வெட்கப்பட்டேன். ஆனா கர்த்தர் நோக்கி பார்த்தேன், அவரே மனிதன் மூலமா தான் எனக்கு உதவி செய்தார். உதவி செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். நம்ம ஜெபிக்கும் போது நம்ம எட்டாதும் நமக்கு அறியாதுமான பெரிய காரியங்களை அவர் செய்ய அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரர் சொல்லுகிறார், அவர் நோக்கி நம்ம இருக்கும்போது கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளுமா, கிருபையினால மூடுகிறார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர், நிச்சயமாய் வாக்கு தத்தங்களை கொண்டு நம்மோடு பேசுகிறார். கிருபையினால நம்மை மூடுகிறார். ஆண்டவர் நல்லவர். கூப்பிடும் போது நம்ம அருகில வராராம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கூப்பிடும் போது என் பக்கத்தில் அவர் வருகிறார். ஸ்தோத்திரம். அவர் நோக்கி நம்ம கூப்பிடுவோமா? பிள்ளைகளே, எல்லாருக்கும் தேவை இருக்கும். பாருங்க, சில மனிதர்களை சுட்டி காட்டுறேன். யோனா 2:2 யோனா கர்த்தர் நோக்கி கூப்பிட்டார் இல்லையா? ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. நேரம் இல்லை, நான் சொல்லிட்டு கர்த்தரை வார்த்தை சொல்லி நான் உங்களுக்கு எல்லாருக்காக ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம். யோனா ஆண்டவரே உம்மை நோக்கி அவர் நெருக்கமான நேரங்கள். ஸ்தோத்திரம். அவன் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டார். ஸ்தோத்திரம். ஒரு மீனுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு மீன் வயிற்றுக்குள்ள யோனா போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்தது. நான் ஒருவேளை ஆமென் ஸ்தோத்திரம் எதிர்மறையா சொல்லாம நேர்மறையா சொல்லுகிறேன். யோனாத்த ஒருவேளை கீழ்ப்படியாம போனது உண்மைதான். ஆனா யோனாவின் மேல பாசம் வைத்த ஆண்டவர் யோனாவுக்கு உதவி செய்யும்படியா எழுந்திருந்தார். நான் சொல்றேன் ஸ்தோத்திரம், ஒருவேளை நீங்க தவறு பண்ணியிருக்கலாம், தவறு பண்ணாம கூட இருக்கலாம். உங்க முகம் ஆண்டவர் நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒத்தாசை அனுப்ப ஆமென் உங்களை கொண்டு என்ன செய்யணுமோ அதை அவர் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க பிள்ளைகளை. பாருங்க, மத்தேயு 14:30 பேதுரு கூப்பிடுகிறார், ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோம், மடிந்து போகிற சூழ்நிலையோ, ஐயோ வியாதி வந்துட்டு, ஸ்தோத்திரம், நான் கேன்சர்னால பாதிக்கப்பட்டேன், ஆமென் ஸ்தோத்திரம், வயிற்று போக்குனால, வயிற்று வலினால, ஸ்தோத்திரம், இருதய பலவீனத்தினால எனக்கு வியாதி முத்திட்டின்னு சொல்லிட்டாங்க, என்ன செய்யலாம், ஸ்தோத்திரம், மடிந்து போகிறோம். ஒருவேளை அந்த சூழ்நிலை ஆண்டவர் நோக்கி பார், கைவிட மாட்டார் ஆண்டவர். அவர் கைவிடுகிற தேவன் இல்லை. பேதுருவை கை தூக்கி அமை விட்டாரே, அவர் நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார். பிள்ளைகளே ஸ்தோத்திரம், ஆமென், மடிந்து போகிறோம் என்கிற சூழ்நிலையில இருக்கிறீங்களா? உங்க முகத்தை அவர் நோக்கி பாருங்க, அவரை பார்க்குங்க, உங்க கையை அவர்கிட்ட ஏறிடுங்க, கண்களை ஏறிடுங்க, அவர் நோக்கி கூப்பிடுங்க. ஸ்தோத்திரம். பாருங்க, பர்த்திமேயு குருடன் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டான் அல்லவா? ஆண்டவரை மத்து மார்க்கு ஆமென் 10:46 பர்த்திமேயு ஆண்டவரே எனக்கு இறங்குங்கப்பா. ஸ்தோத்திரம். எல்லாரும் அதட்டினாங்க. ஆனா மீண்டும் அதிக சத்தத்தோடு பர்த்திமேயு குருடன் தன் தேவைக்காக அற்புதம் நடைபெறும் போதுமா கூப்பிட்டானே, அவருடைய கூப்பிடுறதுக்கு தேவன் நின்று பதில் கொடுத்தாரே. அற்புதம் செய்ய அவரால் இன்றைக்கும் முடியும் என்று சொல்லுகிறேன்.
கானானிய ஸ்திரீ, ஸ்தோத்திரம், ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். அந்த பிள்ளைக்காக, தன் பிள்ளைக்காக ஜெபம் பண்றாங்க. ஆண்டு நோக்கி கூப்பிட்டாங்க. குஷ்டரோகிகள் ஆண்டு நோக்கி கூப்பிட்டாங்க. எத்தனையோ வேற நான் பைபிள்ல சொல்ல முடியும் பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். யோனா கூப்பிட்டார், பேதுரு கூப்பிட்டாரு, கானானிய ஸ்திரீ கூப்பிட்டாங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவர்கள குஷ்டரோகிகள் ஆண்டு நோக்கி கூப்பிட்டாங்க, குருடர்கள் ஆண்டு நோக்கி கூப்பிட்டாங்க, சப்பானிகள் ஆண்டு நோக்கி கூப்பிட்டாங்க, சீஷர்கள் ஆண்டு நோக்கி கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டு அற்புதம். மோசே தேவன் நோக்கி கூப்பிட்டார், தாவீது ராஜா தேவன் நோக்கி கூப்பிட்டார். எல்லாருக்கும் பதில் கொடுக்கலையா? எல்லாருக்கும் அந்தந்த நேரத்தில் பதில் கொடுத்து அற்புதமான காரியத்தை செய்தவர். நீங்களும் நானும் கூப்பிடும் போது மகிமையான காரியத்தை செய்வார் என்பது உறுதி. ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்க முகம், அமேன் ஸ்தோத்திரம், கையை அவர் நோக்கி இருக்கட்டும். அவர் நோக்கி பாருங்க. அவர் நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்து உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். என்னென்ன தேவையோடு இருப்பீங்களோ நீங்க சொல்லுவீங்களா, அப்பா உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம்ப்பா, எங்களுக்கு பதில் தாங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. அன்பின் ஆண்டவரே, அருமையான ஆண்டவர் பிள்ளைகள் அப்பா உம்மை நோக்கி கூப்பிடுறேன். கடன் பிரச்சனை மாறணும், என் வியாதி மாறணும், என் தரித்திரம் மாறணும், என் கணவர் ரட்சிக்கப்படணும் அப்பா, வீட்டில் இருக்கிற பிரச்சனை மாறணும் அப்பா, சொந்த வீடு கட்டுறேன் கட்ட முடியல, ஆமென், படிக்கிற பிள்ளைகள் சரியா படிப்பு வரலன்னு சொல்லி அப்பா சோர்ந்து போய் நெருக்கத்துல நொந்து போய் யாரெல்லாம் தேவன் நோக்கி கூப்பிடுறாங்களோ ஒவ்வொருவரும் கர்த்தர் நீர் இரக்கத்தை பாராட்டுங்கப்பா, என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்னீரே. நாங்கள் எப்போது உம்மை நோக்கி அதிகாலையில நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆலயத்தில் ஆண்டவரே வந்து தேவன் நோக்கி பார்த்து ஆண்டவரே அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவரும் கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்க முகம் முதலாவது உம்மையே நோக்கி இருக்கட்டும். மனுஷ மேல் ஆண்டவரே நாங்கள் நோக்கி பார்க்காதபடி உம்மையே நோக்கி பார்த்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்க முகத்தை பிரகாசிக்க உதவி செய்யுங்க. இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க பிரச்சனை எல்லாம் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும். கர்த்தர் நிகழ்ச்சி நாளிலும் தேவனுடைய வார்த்தை ஆசீர்வதித்து கொடுத்த எங்கள் தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அவனுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். God bless you. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.